ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் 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 உல
கொதியூர் காலன் அங்கி நம்மோடு தூத
கொடு நோய்களான பலவும்
ஒரு நோய்களான பலரும்
அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல
அதிகுணம் நல்ல நல்லாவே நல்ல நல்ல
அடியார் அவர்க்கு மிகவே.
அடியாருக்கு மிகவே.
நஞ்சரி கண்ணன் எந்தை மடவாள் தனோடும்
நஞ்சரி கண்ணன் என்றே மடவாள் தன்னோடும்
விடையேறு நங்கள் பரமன்.
அம்மே நாராயணா தேவி நாராயணா.
அம்மே நாராயணா தேவி நாராயணா.
லக்ஷ்மி நாராயணா பத்ரே நாராயணா.
லக்ஷ்மி நாராயணா பத்ரே நாராயணா.
பூதநாத சதானந்த
பூதநாத சதானந்த
சர்வபூததயாபர
சர்வபூததயாபரா
ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ
ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ.
சாஸ்திரே துப்யம் நமோ நமக.
சாஸ்திரே துப்யம் நமோ நமக.
இன்னைக்கு நமக்கு நம்ம கோயில்ல கூட்டு பிரார்த்தனை இன்னைக்கு தான் தொடங்கி இருக்கோம். எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் தானே? விருப்பம் வருது அழகா இருந்தா ம் விருப்பம் வருது. அதை பத்தி ஒரு சில வார்த்தைகள். இன்றைய தினம் நமது அருள்மிகு தர்மசாஸ்தா சாமுண்டீஸ்வரி துர்காதேவி திருக்கோவிலில் கோவில் கமிட்டி நிர்வாகிகள் பரிந்துரையோடு கூட்டு பிரார்த்தனை தொடங்க விருப்பப்பட்டுள்ளோம். பிரார்த்தனை செய்யும் முன் வீட்டில் உள்ள அனைவர் விவரத்தையும் அவர்களின் நிறை குறைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஊரில் தெய்வம் அல்லது வீட்டுக்கு இஷ்டமான தெய்வம் எது என்பதை அறிந்திருக்க வேண்டும். முன்னாடி சொல்லியிருக்காங்க இல்லையா, கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், இந்த மாதிரி ஒரு பழமொழி உண்டு. முன்னாடி எல்லாம் அப்படி முன்னாடி எல்லாம் வந்து என்னன்னா ஒரு அந்த கார்த்திகை மாதம்னு சொல்லும் போதே பஜனை பாடுவாங்க இல்லையா? அது இப்போது ஒரு சில கோவிலில் நடந்துட்டே தான் இருக்கு. அந்த நாற்பத்தொரு நாள் பஜனை. ஏன்னா அந்த நேரம் தான் வந்துட்டு ஆட்களுக்கு வந்துட்டு தீராத டிஃப்ரெண்ட் நோய்கள் வந்துட்டு இருந்து இல்லையா, காலரா அந்த மாதிரி இல்லையா, அதனால தான் அதை வந்துட்டு தடை செய்ய வேண்டியதான் பஜனை உள்ளதே ஆரம்பிச்சாங்க. அப்படி ஊர் வீடு தோறும் நம்ம தினந்தோறும் பாடும்போது அந்த நாற்பத்தொரு நாளும் பாடும் போது அவங்களுக்கு வந்து என்னது அந்த இடத்துல அந்த கிருமிகளோட இதொன்னும் இருக்காது சரியா? அவர்கள் வந்துட்டு என்ன செய்வாங்க, நோயிலிருந்து காப்பாற்றப்படுவாங்க. அதுக்கு வேண்டி ஆனா நிறைய இந்த ஊர்கள்ல வந்துட்டு இருந்துட்டே இருக்கு நாற்பத்தொரு நாட்களும் சில கோயில்ல வந்துட்டு இல்லை. அதை வந்து நம்ம இங்க ஃபாலோ பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி.
ஒரு பிரார்த்தனை நம்ம செய்யும் எடுத்துக்காட்டாக ஒரு பிரார்த்தனைன்னு சொல்லிட்டு நம்ம வரும்போது ஒரு மலையின் மீது ஏற்றப்பட்ட விளக்கு எவ்வாறு காற்றின் மூலம் அணையாமல் இருக்கின்றதோ அதே போல் நாமும் பிரார்த்தனை செய்யும் போது நமது மனம் சிதறாமல் வெளியே போகாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி செய்யும் பிரார்த்தனையே இறைப்பற்று ஆகும். இதன் மூலம் நாம் இறைவனை காண முடிகிறது, இறைவனை அடையவும் முடிகிறது. மேலும் சமய வகுப்பு, திருவிளக்கு பூஜை, பஜனை, நாம ஜபம் என ஆன்மீக சம்பந்தமான பாடல்களை பாடியும் இந்நிகழ்ச்சிகளை தவறாது தொடர்ந்து நடத்தி வரும்போது ஒவ்வொரு இல்லங்களிலும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கலந்து கொள்ள வருவாங்க. அப்போதுதான் அவர்களுக்கு சமய வகுப்பு என்கிற ஆன்மீக தத்துவம் விளக்கப்படுகிறது.
திங்கள்
களில் ஜோதினி நகரஞ்சோதினி எங்கிரில் ஜோதினி எத்திலும் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி அகிலா ஜோதினி பூர ஜோதியே.
பிரார்த்தனை செய்கின்றோம்.
பிரார்த்தனை செய்கின்றோம்.
இங்கு உங்கள் முன் வந்திருக்கும் குடும்பங்களின் மனவேதனைகளையும் பாரங்களையும் உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம்.
இங்கு உங்கள் வந்திருக்கும் குடும்பங்களின் மன தேவைகளையும் பாரங்களையும் உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம்.
அம்மா நோயால் அவதிப்படுவோரின்
அம்மா நோயால் அவதிப்படுவோரின் நோயை குணப்படுத்த வேண்டி நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து மனமுருகி அழுது வேண்டுகின்றோம்.
நோய்களை குணப்படுத்த வேண்டி நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து மனமுருகி அழுது வேண்டுகிறோம். அம்மா கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடவும் நாங்கள் ஒன்று கூடி வேண்டுகிறோம்.
அம்மா கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடவும் நாங்கள் ஒன்று கூடி வேண்டுகின்றோம்.
திருமணமாகாமல் இருப்பவருக்கும் திருமணமாகவும் திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருப்பவருக்கும்
திருமணமாகாமல் இருப்பவருக்கும் திருமணமாகும் திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருப்பவருக்கும்
மழலை செல்வங்களை கொடுக்கவும்
மழலை செல்வங்கள் கொடுக்கவும்
உன்முன் கண்ணீரோடு வேண்டுகிறோம்.
உன்முன் கண்ணீரோடு வேண்டுகின்றோம்.
தொழில் வளர்ச்சிக்காகவும்
தொழில் வளர்ச்சிக்காகவும்
படிக்கும் பிள்ளைகள் கல்விக்காகவும்
படிக்கும் பிள்ளைகளுக்காகவும்
உன்முன் வேண்டுகிறோம்.
உன்னை வேண்டுகின்றோம்.
மற்றும் ஊரில் இருக்கும் அனைவரின் நலனையும்
மற்றும் ஊரில் இருக்கும் அனைவரின் நலனையும்
உன்முன் வேண்டுதல்களாக
உன் வேண்டுதலாக சமர்ப்பித்து எங்கள் வேண்டுதலை வைக்கின்றோம்.
சமர்ப்பித்து எங்கள் வேண்டுதலை வைக்கின்றோம். எங்கள் பிரார்த்தனையை கேட்டு அருள் புரிவாயாக.
எங்கள் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக.
ஓம் தேவ பந்து சுகினக.
ஓம் சர்வே பவந்து சுகினக.
சர்வே சந்தி நிராமய.
சர்வே சந்து நிராமய.
சர்வே பத்ராணி பஷ்யந்து.
சர்வே பத்ராணி பஷ்யந்து.
மா கச்சி துக்க பார்ப்பவே.
மா கச்சி துக்கபாக் பவேத்.
எல்லோரும் சுகமாக வாழ்க.
எல்லோரும் சுகமாக வாழ்க.
எல்லோரும் நோயின்றி வாழ்க.
எல்லோரும் நோயின்றி வாழ்க.
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக.
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக.
ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும்.
ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்.
பூர்ணாத் பூர்ணம் தச்யதே.
பூர்ணா பூர்ணமுதச்யதே.
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய.
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய.
பூர்ணமேவாவசிஷ்யதே.
பூர்ணமேவாவசிஷ்யதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
இரண்டு நிமிடம் தியானம்.